பல வருடங்களுக்கு முன்பு ஒரு வாலிபன் ஒருவர் என்னை சந்தித்தார். இன்றைக்கும் அவர் ஆண்டவருடைய ஊழியத்தை வல்லமையாய் செய்து வருகிறார். அவர் வாலிபராய் திருமணத்திற்கு முன்பிருந்து என்னோடு அதிக ஐக்கியம் கொண்டவர். அவரிடத்தில் ஒரு நாள் பேசி கொண்டிருந்த பொழுது அவர் கேட்டார், அண்ணா, என்னுடைய வாழ்க்கையில் ஊழியத்தில் வல்லமையே இல்லை, மேடையில் நின்று நான் ஜெபிக்கிறேன், சர்ச்சுகளில் போய் நான் ஜெபிக்கிறேன், நான் ஜெபிக்கும் பொழுது இவ்வளோ அவ்வளவாவது வல்லமை இறங்கணுமே நினைக்கிறேன், அந்த வல்லமை இறங்கலை, என்ன செய்யன்னு கேட்டார். எனக்கு உடனே நான் படித்த மிஷினரி வாழ்க்கை வரலாற்றில் ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வந்து அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் ஒரு காரியம் செய்யுங்க, அதிகாலை எழும்பி ஜெபிக்க ஆரம்பியுங்கள், அதிகாலை எழும்பி ஜெபிக்க ஆரம்பியுங்கள், தேவ சமூகத்தில் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். அதிகாலையிலே நீங்கள் ஜெபிக்க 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 ஒரு வாரத்துக்குள்ளாக ஆண்டவர் உங்களுடைய இருதயத்தை தம்முடைய அன்பினாலே மூடுவார். உங்கள் இருதயம் நொறுங்கி கண்ணீரோடு நீங்கள் தன்னால் ஜெபிக்க ஆரம்பம். அவர் உடனே சொன்னார், ஒரு நாளும் எனக்கு கண்ணீரே வராது பிரதர், அப்படிலாம் என் மனது ஒரு நாளும் அப்படி உடைஞ்சு நான் பார்த்ததில்லை. நான் சொன்னேன், ஜெபிங்க. கீழ்ப்படிந்தார். ஒரு மாதம் கழித்த என்னிடத்தில் மறுபடி வந்தார். அண்ணா, நீங்கள் சொன்ன மாதிரி அதிகாலையிலே எழுந்து தேவ சமூகத்திலே நாங்கள் நான் ஜெபிக்க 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 நீங்கள் சொன்னது போலவே தேவ அன்பினாலே என் இருதயம் நொறுங்குகிறது. இப்பொழுது இப்பொழுது நான் கிராமங்களுக்காய் ஜெபிக்க ஆரம்பித்திருக்கிறேன். அவர் இருந்தது ஒரு நகரத்திலே. நான் கிராமங்களுக்காய் ஜெபிக்க ஆரம்பிக்கிறேன். ஆண்டவர் என்னை அப்படி உணர்த்துகிறார். கிராம மக்களுக்காய் ஜெபிக்க ஜெபிக்க எனக்குள்ளே என் உயிரே போன மாதிரி ஒரு ஒரு தாகம், ஒரு பாரம் எனக்கு உண்டாகுது அப்படின்னு சொன்னார். நான் என்ன செய்ய அப்படின்னு கேட்டார். உங்கள் அப்பா பிறந்து வளர்ந்த கிராமத்துக்குள்ளே போங்க, அங்கே வேலை செய்ய ஆள் இல்லை, அதாவது ஊழியர்கள் இருக்காங்க, ஆனால் இதே மாதிரி தேவ அன்பை பெற்ற ஊழியர்கள் இல்லை, நீங்கள் போய் வேலை செய்யுங்கன்னு சொன்னேன். வந்தார்.
இன்றைக்கு இருபது ஆண்டுகள் கிட்ட ஆயிற்று. ஆண்டவர் அவருடைய கைகளின் மூலமாய் விசேஷித்த அற்புதங்களை இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார். வியாதியஸ்தர்களுக்காய் ஜெபிக்கிறார், உடனே சுகமாகிறது. இருதய வியாதிகள் சுகமாகிறது. கேன்சர் கட்டிகள் மாயமாய் மறைகிறது. ஆண்டவர் இந்த தாசரை மிக வல்லமையாய் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். சமீபத்தில் அவற்றை கேட்டேன். வெளிநாடு ஒன்றுகளுக்கு ஒன்றுக்கு சென்று விட்டு ஊழியத்தை நிறைவேற்றி வந்த பொழுது கேட்டேன், இப்பொழுது எப்படி ஊழியம் செய்து கொண்டு? அவர் சொன்னார், அந்த அதிகாலை ஜெபத்தை நாங்கள் விடவே இல்லை. ஒன்று தீமோத்தேயுவின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் முதல் அதிகாரத்திலே ரெண்டாம் கடிதம் ஒன்று தீமோத்தேயு, சாரி கட் பண்ணிருங்க, ரெண்டு தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். ரெண்டு தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் ஆறாவது வசனம். இது நிமித்தமாக நான் உன்மேல் என் கைகளை வைத்ததினால் உனக்கு உண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பிவிடும்படி உன்னை நினைப்பூட்டுகிறேன். தீமோத்தேயுக்கு பவுல் எழுதுகிறார், நான் உன்மேல் என் கைகளை வைத்த போது சில ஆவிக்குரிய வரங்களை கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த வரங்கள் செயல்படாமல் உனக்குள்ளே இருக்கிறது, செயல்படாமல் உனக்குள்ளே இருக்கிறது. பிரியமான தீமோத்தேயுவே, நான் உன்மேல் என் கைகளை வைத்ததினால் உனக்கு உண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பி விடும்படி உனக்கு நினைப்பூட்டுகிறேன். ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். ஆவியிலே அனலாயிருப்பதற்கு அதிகாலையிலே தேவ சமூகத்தில் அதிக நேரம் ஜெபிக்க வேண்டும். ஜெபிப்பீங்களா? அன்பு நிறைந்த எங்கள் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் ஆண்டவரை ஜெபிக்க, தங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆவிக்குரிய வரங்களை கிருபைகளை உமக்கென்று பயன்படுத்த அனல் மூண்டு எழும்பும்படிக்கு, தங்களுக்குள் கொடுக்கப்பட்ட வரங்களை அனல் மூட்டி விடும்படி, பிள்ளைகள் ஆவியிலே அனலாயிருக்கும்படி உதவி செய்தார்கள். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.